Hello my dear friends, welcome back to M S love P A channel. நம்மளும் தமிழா தமிழா ஷோவில் வந்துட்டோம். இந்த வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைச்சிச்சு, நான் எப்படி போனேன், இந்த அனுபவத்தை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எதனால் சொல்கிறேன்னா, மூளையில் இருந்த எண்ணெய் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு காரணமாக இருந்த தேவி சிஸ்டரை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவங்களோட உள்ளத்தை பற்றியும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவங்க ஆல்ரெடி நிறைய டிவி சேனலில் வந்திருக்காங்க, நிறைய ப்ரோக்ராம், நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்களோட நிப்பாட்டிக்காம நம்ம கூட இருக்க எல்லாரையும் மேலே கொண்டு வரணும், எல்லாரையும் வந்து இந்த உலகத்துக்கு காட்டணும், எல்லாருக்குள்ளே இருக்க ஆசையை நிறைவேற்றணும். சின்ன சின்ன ஆசையை கூட நிறைவேற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு பாருங்க, நாங்களாம் எங்கேயோ இருக்கோம், எங்களை கூப்பிட்டு இந்த அளவுக்கு எங்களை முன்னேற்றணும் அப்படின்னு யோசிக்கிறாங்களே, அந்த ஒரு நல்ல மனசு யாருக்காவது வருமா? பச்சை கலர் சாரீ கட்டியிருக்கவங்க தான் தேவி சிஸ்டர். ஸோ அவங்க வீட்டில் எங்களை கூப்பிட்டு கவனித்து சாப்பாடு போட்டு நாங்கள் ஷோக்கு போயிட்டு திரும்பி நாங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் எங்களை கவனிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு பாசத்தை நான் உலகத்தில் இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே பார்த்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். என் மனசார சொல்கிறேன், அவங்க குழந்தை குட்டியோட நூறு வருஷம் என்ன இரநூறு வருஷம் நல்லா இருக்கணும். என்னோட ஆயில கூட நான் அவங்களுக்கு சேர்த்து கொடுக்க சொல்லுவேன். என்னம்மா ஒரு டிவி ஷோ வாங்கி கொடுத்துட்டாங்க, ஒரு அவார்டு வாங்கி கொடுத்துட்டாங்க, அதுக்காக நீ இப்படிலாம் பேசுவியா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு பத்து கும்பல் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். டிவி ஷோ, இந்த அவார்டு, அதை தாண்டி மனுஷ உள்ளம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? தான் வீட்டுக்கு அழைச்சி எங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் தங்குறோம் அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸே வரல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடுன்ற அந்த ஃபீலிங்ஸை வந்து உருவாக்குனாங்க. அது எல்லாராலையும் உருவாக்கிட முடியாது. வெறும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு அவங்க வாங்கி கொடுக்குறாங்கன்னா கிடையவே கிடையாது. விவசாயி ஏழுமலை, சரவணன் விவசாயி அண்ணா, இவங்க எல்லாரையுமே அவங்க வந்து மேடை ஏற்றிருக்காங்க. அதுக்கான வழிகள் எங்களுக்கு தெரியல. அந்த வழி காட்டுறதுக்கு ஒருத்தவங்க இருக்கணும்ல, அது எல்லாமே வந்து தேவி சகோதரி தான் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்குவேன். அப்படியேப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் எனக்கு வந்து நட்பாகவும் சகோதரியாகவும் கிடைக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போ பொதுவாக ஒரு நட்பு நமக்கு கிடைக்குதுன்னா அவங்க மட்டும்தான் நம்ம கூட பேசுவாங்க. அவங்க குடும்பமே வந்து தான் குடும்பம்னு நினைக்கிற அளவுக்கு பழகியிருக்காங்கன்னா அது தேவி சகோதரியோடைய குடும்பம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தேவி சகோதரிய குடும்பம்னு சொல்லவே மாட்டேன், எங்களோட குடும்பம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க வீட்டுக்காராக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அவங்க மாமியாராக இருக்கட்டும், அவங்க ஓர்வத்தியாக இருக்கட்டும், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் என்னை வந்து ரொம்ப அழ வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கவனிச்சாங்க. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழா தமிழா ஷோவில் நான் எப்படிலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண பேசினன்ற விஷயத்தையும் நான் வந்து வீடியோட கிளிப்பிங்கில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் எல்லோரும் லைக் மட்டும் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வீட்டில் வந்து கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தம்பியை விட்டு கிளம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து டிவி ஷோவிலேருந்து எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வண்டி வந்துடும். ஆவடிக்கு நான் போனோம். அங்கேருந்து கோயம்பேட்டில் வண்டி வந்துடும் சொன்னாங்க. ஆவடியில் தான் பார்த்தீங்கன்னா தேவி சிஸ்டரோட வீடு இருக்குது. அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, எல்லாரும் நைட்டே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தம்பியை வீட்டில் விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரராக பார்த்துருந்தாரு, அக்கா பிள்ளைங்க பார்த்துக்கினாங்க. நான் கிளம்ப ஆரம்பிச்சுட்டேன். கிளம்பிட்டு சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ பொதுவாக ஒருத்தரை நம்ம வந்து கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து திரும்ப வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒரே ஆள் கால் பண்ணி சமைச்சும் வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதெல்லாம் செய்கிறதால எங்களால் அவங்களுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் கிடையாது. அன்புன்ற அந்த ஒன்றே ஒன்றுத்துக்காக தான், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற அந்த ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான். நான் எத்தனையோ யூடியூபர்ஸ் பார்த்துருக்கேன், ஜஸ்ட் ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு கமெண்டில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி கான்டாக்ட் பண்ணி எங்களை வந்து மேலுக்கு கொண்டு வராங்கன்னா அந்த ஒரு நல்ல உள்ளம் வந்து தேவி சிஸ்டருக்கு மட்டும்தான் கண்டிப்பாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். தேவி சிஸ்டர் எனக்கு எப்படி கிடைச்சாங்க அப்படின்னா நேசமணி அக்கா மூலயமா தான் எனக்கு கிடைச்சாங்க. நேசமணி அக்கா பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் தனியாக வீடியோ போடுறேன், அதில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவி சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஏழுமலை அண்ணா எங்களை வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக வந்து எங்களுக்கு வந்து ஊக்கத்தெல்லாம் கொடுத்தாரு, தைரியமாக பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க வந்து இவங்க ஊக்கப்படுத்தத்தோடு இல்லாமல் இன்னும் நாலு பேரையும் வர வச்சு ஊக்கப்படுத்துகிறாங்க பாருங்க. அங்கே தாங்க அவங்களோட பெருந்தன்மையும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பாடு எப்படி தெரியுங்களா, ஹோட்டலில் செய்கிற மாதிரி விதவிதமாக செஞ்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அவங்க வீட்டுக்காரமே அந்த அளவுக்கு ஒரு எப்படி தெரியுமா, டீ வேணுமாமா, காஃபி வேணுமாமா, ஜூஸ் குடிக்கிறீங்களாமா, நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்களால் சாப்பிடவே முடியல. மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், ரசம், சாதம், இட்லி, தோசைன்னு அவ்வளோ செஞ்சு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரையும் வர வைக்கிறதுக்கு ஃபோன் காலும் பேசிட்டு இவ்வளோ தூரம் ஒரு ஆளாக சமைச்சும் வச்சுட்டு, உண்மையாக இதெல்லாம் நம்ம செஞ்சாலுமே நமக்கு டயர்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு அன்பாக உபசரித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் நான் இருந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து உண்மையாக வந்து உணர்வு எப்படி தெரியுமா இருந்துச்சு, இது நம்ம வீடுப்பா, நம்ம அக்காக்கா, நம்ம மாமாப்பா அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் நான் இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்ததே இல்லை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் வீட்டில் வந்து சாப்பாடே வந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்து சாப்பிட டைம் இருக்காது. அந்த மாதிரி நான் வீட்டில் இருந்திருப்பேன். ரிலாக்ஸாக ஒரு அரை மணி நேரம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் சாப்பிட்ருக்கேன்னா அது வந்து தேவி சிஸ்டர் வீட்டில் தான். எவ்வளோ நன்றி சொன்னாலும் எனக்கு வந்து பத்தவே பத்தாது. நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தேவி சிஸ்டர் குழந்தை குட்டியோட நீண்ட நாளுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக என்ன எவ்வளோ வேணாலும் திட்டிட்டு போங்க, இந்த ஒரு வீடியோவில் மட்டும் கமெண்ட்டுக்கு கீழே தேவி சிஸ்டர் நல்லா இருக்கணும், அவங்க குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே சாப்பிட்டு ஊட்டிலாம் விட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கும்பலாக அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நமக்கு அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை இல்லை இல்லை ஒரு மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணிக்கு நாங்கள் எல்லாரும் உட்காந்து செம்ம அராஜகம் பண்ணிட்டு இருந்தோம். நானும் நேசமணி அக்காவும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க உங்களுக்கு தெரியும், பிரகாஷ் சுட்டிகள் எல்லாருக்கும் அனிதா அத்தனை மணிக்கு உட்காந்து லைவ் போட்டுட்டு இருக்காங்க தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு. அவங்க பாப்பாவும் வந்திருந்தா பிரகா. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இவங்க தான், இவங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கோமலா, எங்கள் இன்னொரு மருமக இருக்காங்க எங்கள் வீட்டில். நான் அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ அவங்க தான், அவங்க தூரமாக இருக்காங்க. ஒன்றா தான் இருந்தோம், பிரச்சனையால் நாங்கள் வந்து இப்போ வெளியே வந்துட்டோம். அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க கூட தான் நான் வந்து ஷோக்கு போக போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவி சிஸ்டர் அண்ணாண்ட உட்காந்து லைவ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா பாரிஜா, உங்க எல்லாருக்குமே தெரியும். இவங்க தான் வந்து பிரகாச்சுட்டிகளோடைய பாப்பா பிரகாச்சுட்டிகள். காலையில் அதுக்கப்புறம் எழுந்து ஒரு மூன்றரை மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்லாம் தூக்கமே வரல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஷோவில் பேச போகிறோம். ஸோ மூன்றரை மணிக்கெல்லாம் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா, அண்ணாவை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இவரோட பேர் தான் அசோக். ஸோ எனக்கு வந்து அசோக்ன்ற பேரில் ஃப்ரெண்டாக வர எல்லாருமே சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்டோ எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நீண்ட நாளுக்கு என் கூட இருப்பாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகா சகோதரி, ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
அது என்னோட ராசி. கம்பெனி ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அசோக் தான். அவன் ரொம்ப வருஷம் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் கிளம்புனதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக எல்லாருக்கும் சாரீ வாங்கி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தருக்கு வாங்கலாம், இவ்வளோ பேருக்கும் வாங்கி வச்சுருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த அன்பு இருக்குது பாருங்க. இது பணம் அப்படின்னு தாண்டி அன்போட வெளிப்பாடு, அன்போட எல்லைன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எல்லாருக்கும் சாரீ வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு எங்கள் எல்லாரையும் வந்து வீட்டுக்கு வர வச்சு ஒரு ஷோக்கு கூட்டிகிட்டு போய் திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா ஆவடி பஸ் ஸ்டாப். காலையில் வந்து கரெக்டாக பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்று இருந்தோம். எங்களுக்கு அந்த தூ தூங்கலையே அப்படின்ற அந்த டயர்டே தெரியல. ஏன்னா நைட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிட்டு, அதுவும் வந்து தேவி சிஸ்டரோட வீட்டுக்காரர் அப்படி கவனிச்சாரு. அம்மா தூக்கம் வருதாம்மா, டீ போட்டு வரேன்னு சொல்லி டீ போட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டிலலாம் தண்ணியை மொண்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் உனக்கு கை இல்லை கால் இல்லை போய் தண்ணி மொண்டு குடி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமே. அந்தளவுக்கு ஒரு அன்பான ஃபேமிலி எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் பாருங்க. நான் ஏதோ ஒரு நல்லது புண்ணியம் செஞ்சுருக்கேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ உறவுகள் வந்து கிடைச்சிருக்காங்க. என் சொந்த பந்தம் என்னை வந்து அனாதை மாதிரி என்னை தள்ளி விட்டாலும் இன்றைக்கி நான் அனாதை இல்லை அப்படின்ற உணர்வு எனக்கு வந்திருக்கு. அதுக்கு காரணமே வந்து தேவி சிஸ்டர் தான். நேசமணி அக்காவை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்வேன். ஏன்னா அவங்களையும் நான் விட்டு கொடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு அன்பான நட்பு. கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் ஆவடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறிட்டேன். ஏறிட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிவி ஷோலேருந்து அமிச்ச வண்டி. அங்கேருந்து ரெஸ்டாரண்ட் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூமெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இது என்ன பிளேஸு என்ன டாபிக் இதை பற்றிலாம் பேசக்கூடாது, அதனால தான் நான் இப்போ சொல்லலை. ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும் சண்டே. சண்டே வந்து ஷோ வந்து வரும். அதுக்கப்புறமா நான் கிளிப்பிங்ஸ் எல்லாமே போடுறேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ரெடி ஆகிற பிளேஸு எப்படிலாம் ரெடி ஆனோம் அதை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டில் போய் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கேயே உள்ள கேன்டீன் இருக்குது. காலையில் டிஃபன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். நல்லாவே கவனிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த குறையுமே இல்லை. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கேன் இந்த பிளேஸ்லேயே தான் பார்த்தீங்கன்னா சன் டிவி, விஜய் டிவி எல்லா டிவியுமே, கலைஞர் டிவி, ஜி தமிழ் எல்லாத்தோடைய செட்டுமே இங்கே தான் பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கேன்டீனில் காலைல பொங்கல், இட்லி, தோசை எது வேணுமோ நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலான்னாங்க. பிடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு லைனாக அழகாக எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து காலையில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
காலையில் பார்த்தீங்கன்னா நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறது யாருன்னா பிரகாஷ் சுட்டிகள் தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அப்படியே சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் லைட்டாக தூக்கம் வர மாதிரி தான் இருந்துச்சு, நைட்டெல்லாம் தூங்கலையேன்னு சொல்லி. ஃபஸ்ட்டே எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஹேர் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் இதிலே இதிலே நான் எதாவது போட்டுக்கிறேன் அப்படி சொன்னேன். ஆனால் இவங்க வந்து இல்லைம்மா நான் உனக்கு அழகாக வந்து ஜவுரிலாம் வச்சு சூப்பராக பண்ணி விடுறேன்னு சொல்லி ஃபைனலாக உண்மையாக செம்மையாக பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேருமே வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் தான், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லா ஷோக்குமே இவங்க தான் பண்ணுறாங்க. ஆனால் கட கட கடன் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்லோ பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன், ஏன்னா அவங்க ஃபேஸ் கொஞ்சம் கிளியராக எடுக்கலை. அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டேன், உங்களை நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோமான்னு. கண்டிப்பாக எடுத்துக்கோடா, நீ சேனல் வச்சுருக்கேன்னா போட்டுக்கோ அப்படின்னாங்க. ஃபைனலாக வந்து தலையெல்லாம் வாரி முடிச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணதுக்கப்புறம் ஷோவுமே வந்து பார்த்துட்டு நீ நல்லா பேசின அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த முடியிலையும் இவ்வளோ அழகாக மாற்ற முடியுமா அப்படின்ற அளவுக்கு அழகாக மேக்கப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ்க்குமே வந்து மேக்கப் போட்டாங்க. நான் வீடியோ வந்து சரியாக எடுக்கல. அதுக்கப்புறம் சாரீ ட்ராப்பிங்ஸ் இது எதுவுமே நான் எடுக்கல. எல்லாமே வந்து அவங்களே தான் பண்ணிவிட்டாங்க. எனக்கு அப்போ ஒரு ஃபீல் ஆச்சு, நம்மளும் ஒரு செலிப்ரிட்டி போல், இந்த அளவுக்கு நம்மளை கவனிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து உண்மையான கனவுல ஒரு ஒரு சில வாட்டி நினச்சி பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சின்ன வயசில் ஒரு ஆசை இருந்துச்சு, நம்ம வந்து விஜே ஆகணும், ஆர்ஜே ஆகணும் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் டீச்சர்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா ஸ்கூலில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறையா பட்டிமன்றம், பேச்சு போட்டி இதெல்லாம் நான் பேசி வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கேன். அப்போ எனக்கு ஆசை இருந்துச்சு, நம்ம நியூஸாவது வாசிக்கணும், இல்லை விஜே ஆகணும், ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் நான் கிராமத்தில் இருந்ததால் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, டாக்டர் இன்ஜினியர் தான் பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே அதில் எனக்கு மைண்டு கன்வெர்ட் ஆகி நான் இன்ஜினியரிங் படித்து வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நினச்சி பார்த்தேன், இன்றைக்கி நான் ஷோவில் பேசும்போது என் மனசுக்குள்ளே ஆயிரம் பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி இருந்துச்சு. என்னை எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் அன்பு தோழிக்கிட்ட தான் நான் முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். ஆல் the best சொல்லுங்கள் சிஸ்டர், நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நான் நல்லா பேசுவேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பயம், சின்னதாக ஒரு பயம் இருக்குல்ல. இது வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தா அந்த ரெஸ்டாரண்ட்டில் ரூமு. முன்னாடி ரூம் பார்த்தீங்கன்னா அது மேக்கப் ரூம். அங்கேருந்து மேக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இப்போ எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க என்னோட பேர் யாருன்ட்டு. கோமலாக்கா தான். எங்கள் ஃபேமிலியில் இன்னொரு ஸ்டோரி இருக்குது, அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். டீப்பாலாம் என்னால் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ யாரெல்லாம் ரெடியாக இருக்காங்கன்னா நேசமணி அக்கா, கோமலா அக்கா, அதுக்கப்புறம் தேவி சிஸ்டர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொஞ்சமாக ஒரு கிளிப்பிங் எடுத்து போட்டிருக்கேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஜஸ்ட்டு லைட்டாக பிரேக் விட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எடுத்தது தான். அதுக்கப்புறம் ஷோ வந்து முடிச்சாச்சு. ஷோக்கு உள்ளே நடந்ததை பற்றிலாம் நம்ம இப்போ எதுவுமே வந்து பேசக்கூடாது, போடக்கூடாது. அப்புறம் ஆவுடை அப்பர் அந்த சார் தான் வந்து என்னை ரொம்பவே என்கரேஜ் பண்ணார். ஷோ உண்மையாக சொல்கிறேன், நல்லா பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் எல்லாரையும் தேவி சிஸ்டர் பஸ் ஏற்றி விட்டாங்க. கரெக்டாக வர வழியில் நான் வந்து விஜயகாந்த் ஐயாவோட நினைவிடத்துக்கு போய் அவரை கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா நான் கோயம்பேட்டில் போயிட்டு பஸ் ஏறிட்டு நேசமணி அக்காவும் நானும் ஒன்றா வந்துட்டோம். வந்து அவங்களையும் நான் திரும்ப வந்து பஸ் ஸ்டாப்பில் போய் அவங்க ஊர் திருநெல்வேலி பஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து அவங்கள ஏற்றி விட்டுட்டு ஃபைனலாக நான் நடந்து வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.